எல்லோருக்கும் வணக்கம். சுதந்திர போராட்ட வீரர்கள் அப்படின்னாலே டக்குன்னு நமக்கு யார் யாரெல்லாம் ஞாபகத்துக்கு வரும்? சுபாஷ் சந்திர போஸ், காந்தியடிகள், சர்தார் வல்லபாய் பட்டேல், வ உ சிதம்பரம் பிள்ளை, லால் பகதூர் சாஸ்திரி, பகத்சிங், அப்புறம் கொஞ்சம் பின்னோக்கி போனீங்கன்னா ஊமைதுரை, மருதநாயகம், இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் நமக்கே தெரியும் பல லட்சம் பேர் இருக்காங்க. அதில் பல பேர் வரலாறுல இடம் பிடிக்காமே போயிடுறாங்க. பல பேர் வரலாறுல இடம் பிடிச்சுமே பெருசாக அறியப்படாமலே போயிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு ரெண்டு பேரை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்க என்ன அப்படி பண்ணாங்க, எந்த ஏஜில் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இவங்க இந்த சின்ன வயசில் பண்ண இந்த தியாகத்துக்காக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை முதல்ல நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா Dinesh Chandra Guptha. இவர் டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் ஜோஷாலாங் அப்படின்ற ஒரு வில்லேஜில் பிறக்கிறாரு. இந்த வில்லேஜ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற பங்களாதேஷ்லங்க. டாக்கா காலேஜில் தான் இவர் படிச்சிருந்திருக்கிறாரு. அப்படி படிச்சுட்டு இருந்த காலகட்டத்திலேயே பிவி அப்படின்ற ஒரு இயக்கத்தில் சேர்றாரு. பிவினா பெங்கால் வாலண்டியர்ஸுங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதம் ஏந்தி போராடக்கூடிய ஒரு புரட்சி இயக்கம். அதில் அவர் ஜாயின் பண்ண கொஞ்ச நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஒரு ஆர்டரும் வருது. அது என்னன்னா, கல்கட்டால இருக்கிற ஒரு பிரிசன்ல ஐஜியா வேலை பார்த்துட்டு இருக்கிற சிம்சன் அப்படின்றவர் வந்து கொல்றது தான். இந்த சிம்சன் அப்படின்றவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கொடூரமான ஆளா இருக்கான். சிறையில் இருக்கிற கைதிகளை வந்து ரொம்ப சித்திரவதை பண்றது, அவங்களுக்கு உணவே கொடுக்காம ரொம்ப புண்படுத்துறது, அது மட்டும் இல்லாம அகிம்சை வழியில போராடிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களையும் வந்து தாக்குறது, உதைக்கிறது, இந்த மாதிரி அவனோட அட்ராசிட்டிஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்குது. அதனாலதான் பெங்கால் வாலண்டியர்ஸ் இவன் கதையை முடிக்கிறதுக்கு முடிவு பண்றாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பெங்கால் வாலண்டியர்ஸ் ஒரு மூணு பேரை நியமிக்கிறாங்க. இவங்க மூணு பேரும் யாரான்னு பார்த்தீங்கன்னா Dinesh Chandra Guptha, பினாய் கிருஷ்ண பாசு, அப்புறம் பட்டல் குப்தா. ஓகே, இப்போ சிம்சனை போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால அவன் எங்கெங்க போறான், எங்கெங்க வரான், எந்த டைம்ல எங்க இருக்கிறான் அப்படின்றதெல்லாம் கரெக்டாக வாட்ச் பண்றாங்க. அவனுக்கு ஸ்கெட்சும் போடுறாங்க. இதே மாதிரி டிசம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி வாக்கில் சிம்சன் ரைட்டர்ஸ் பில்டிங்க்கு வரான். ரைட்டர்ஸ் பில்டிங்கிறது என்னன்னா, அப்போ East india company இருந்துச்சு இல்லைங்களா, அங்கே ஜூனியர் சர்வெண்ட்டாக வேலை செய்கிறவங்க எல்லாம் தங்குறதுக்காக கட்டப்பட்ட ஒரு பில்டிங் தான். அந்த பில்டிங்ல செகண்ட் ஃப்ளோர்ல தான் இப்போ சிம்சன் இருக்கான். இதை முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சிருந்த நம்ம ஆளுங்க மூணு பேருமே யூரோப்பியன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அந்த பில்டிங்குள்ள நுழையிறாங்க. அதாவது கோட்டு ஷூட் போட்டு நுழையிறாங்க. யூஸ்வலாக யூரோப்பியன்ஸ் அங்கே நிறைய பேர் வந்துட்டு போறது சகஜம் அப்படின்றதுனால அங்க இருந்த போலீஸ் யாருமே இவங்களை பெருசாக கண்டுக்காம விட்டுட்டாங்க. சிம்சன் ரூமுக்குள்ள போன இவங்க மூணு பேருமே அவங்க மறைச்சு வச்சிருந்த கண் எடுத்து சிம்சனை நோக்கி பாயிண்ட் பண்றாங்க. சிம்சன் கத்துறதுக்குள்ளே இவங்க மூணு பேருமே ஃபயர் பண்ணிடுறாங்க. அதுல ஏழு குண்டு சிம்சன் உடம்புக்குள்ள போகுது. அதுல மூணு சிம்சன் தலைக்குள்ளேயே போயிடுது. அந்த ஸ்பாட்லேயே சிம்சன் இறக்குறாரு. உடனே அங்கிருந்து இந்த மூணு பேரும் தப்பிக்க முயற்சி பண்றாங்க. அப்ப அங்கிருந்த போலீஸ்லாம் வந்து இவங்களை சுட முயற்சி பண்றாங்க. அங்க ஒரு பெரிய சண்டையே நடக்குது. அப்போ அந்த சண்டையில சில british போலீஸ் ஆஃபீஸர்ஸும் இறக்குறாங்க. அது மட்டும் இல்ல, சில british ஹையர் ஆஃபீஸர்ஸும் காயமடைகிறாங்க. ஆனா british போலீஸ் எண்ணிக்கையில வந்து அதிகமாக இருந்தனால இவங்க மூணு பேரால ஒரு கட்டத்துக்கு மேல போராட முடியலங்க. அதனால இவங்க மூணு பேரும் தற்கொலை பண்ணிக்கலாம்னு முயற்சி பண்றாங்க. இவங்களோட பிளானே அதுதான், முடிஞ்ச வரைக்கும் தப்பிக்க முயற்சி செய்யலாம், அப்படி மாட்டிக்கிற மாதிரி இருந்தா மூணு பேரும் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்றதுதான். அதே மாதிரி படல் குப்தா அவர் கழுத்துல இருந்த பொட்டாசியம் சயனைடு எடுத்து சாப்பிட்டு அங்கேயே இறந்துடுறாரு. இவங்க ரெண்டு பேருமே அவங்கள அவங்களே ஷூட் பண்ணிக்கிறாங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பாசு இறந்துடுறாரு. Dinesh Chandra Guptha சரியா இவரை ஷூட் பண்ணிக்காதனால ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டு உயிரும் பொழைச்சிடறாரு. இவரை கொண்டு போய் கோர்ட்லேயும் நிறுத்துறாங்க. ஆறு மாதம் கழிச்சு இவருக்கு தூக்கிலிடணும்னு தீர்ப்பும் வந்துடுது. அப்போ அவர் சிறையில் இருந்த அந்த காலகட்டத்தில் கடைசியாக அவங்க அம்மாவுக்கு அவர் ஒரு லெட்டர் எழுதுறாரு. அதில் என்ன எழுதியிருந்தாருன்னா, அம்மா கவலைப்படாதீங்க, இது வந்து கடவுள் கொடுத்த ஒரு தீர்ப்பு மாதிரி, கடவுள் இதை தான் விரும்புகிறாரு, ஸோ அவரோட ரூலை வந்து சந்தேகப்படாதீங்க. நம்மலாம் வந்து வாழ்க்கையோட மரணத்தை வந்து ரொம்ப பெருசாக நினைக்கிறோம், அதனால தான் அதை பார்த்து பயப்படுறோம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் குழந்தைக்கு வந்து பேயை காட்டி பயப்படுத்துகிற மாதிரி தான் இது. சடனாக ஏற்படுற டெத்தை லைக் ஹார்ட் அட்டாக்கு, இல்லை ஆக்சிடென்ட், இந்த மாதிரி டெத்தை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இதுவும். என்ன இதில் தேதி முன்கூட்டியே தெரியுது, அவ்வளோதான். நான் அந்த மாதிரி இறந்திருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க அம்மா? என்னோட ஹையர் அஃபீஷியல்ஸு கொடுத்த வேலையை நான் சிறப்பாக செஞ்சு முடிச்சேன்ற சந்தோஷத்தில் போகிறேன், அதனால் இதை நினச்சி நீங்கள் வருத்தப்படக்கூடாது, ஜெய் ஹிந்த் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரில் எழுதி வச்சிருக்காரு. இந்த சின்ன வயசுலேயே எவ்வளோ மெச்சூர்டாக அவங்க அம்மாவுக்கு லெட்டர் எழுதியிருக்கிறார் பாருங்க. ஏழு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று அலிப்பூர் ஜெயிலில் இவரை தூக்குலையும் போட்டுறாங்க. இவரை தூக்கில் போடும் போது இவரோட வயசு இருபது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Pradyot kumar Bhatacharya. இவர் வந்து வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற பின்னாப்பூர்ன்ற கிராமத்தில் தான் பிறகுறாரு. மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஃபர்ஸ்ட் டிவிஷனில் பாஸ் பண்ணுற அளவுக்கு இவர் வந்து ஒரு பிரைட்டான ஸ்டூடெண்ட்டாக இருந்திருக்கிறாரு. ரொம்ப இன்னசென்ட்டான ஃபேஸாக எல்லாத்துக்கூடயும் ரொம்ப அன்பாக பழகக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறாரு. ஆனால் இவங்க ஃபேமிலி கூட தெரியாது இப்படிப்பட்ட ஒரு நபர் ஒரு அண்டர் கிரவுண்ட் ரெவல்யூஷனரி குரூப்பில் சைன் பண்ணியிருக்காருன்றது. அந்த குரூப் வேற எதுவும் இல்லைங்க, பெங்கால் வாலண்டியர்ஸ் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து பார்த்தீங்கன்னா உப்பு சத்தியாகிரகம் அப்புறம் மற்ற புரட்சி போராட்டங்கள்லாம் வந்து அதிகமாக நடந்துட்டு இருந்த காலகட்டங்கள். அப்போது மிட்னாப்பூரில் ரொம்ப கடுமையான சட்டங்கள்லாம் போட்டிருக்காங்க, லைக் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அந்த மாதிரி. அப்போது அந்த டைமில் மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தவன் தான் ஜேம்ஸ். இந்த ஜேம்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இறக்கம் இல்லாதவன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பொதுவாக பிரிட்டிஷ்காரங்க எல்லாமே அப்படி தான் இருந்திருக்கிறாங்க. இவன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னசென்ட்டான ஸ்டூடெண்ட்டுங்களை வந்து தாக்குறது, உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்துக்கிட்டவங்களை வந்து தாக்குறது, அது மட்டும் இல்லை பெண்களை ரேப் பண்ணுறது, இந்த மாதிரி கொடூரமான செயல்கள்லாம் அதிகமாக செஞ்சுட்டு இருக்கிறான். இதனால் பெங்கால் வாலண்டியர்ஸ் இவனையும் கொல்லணும் முடிவு பண்ணுறாங்க. அதுக்காக ரெண்டு பேரை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதுதான் Bimal Dass Gupta, ஜோதி ஜிபன் கோஷ். இவங்க ரெண்டு பேரையும் தான் இந்த மிஷனுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஏழு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இவனை ஷூட் பண்ணியும் கொண்டு வர்றாங்க. ஓகே, இப்போ ஜேம்ஸ் இந்த இடத்துக்கு இன்னொருத்த வரணும் இல்லைங்களா? அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராபர்ட் டக்ளஸ். இவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட ரொம்ப கொடூரமாக இருக்கான். இதுக்கு அவனே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நிறைய செயல்களை வந்து செஞ்சுட்டு இருக்கான். இதில் வந்து இவன் ரொம்ப பெருசாக பண்ணதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிடென்ஷன் கேம்பை வந்து தாக்குறான். இந்த கேம்ப்ன்றது என்னன்னாங்க, இப்போ யாராவது போராட்டம் பண்ணாலோ இல்லை மறியல் பண்ணாலோ அவங்களெல்லாம் தூக்கிட்டு போய் ஒரு ஸ்கூல்லையோ இல்லை மண்டபத்துலையோ வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அப்போது கேம்பில் கொண்டு போய் வச்சுருந்துருக்காங்க. அந்த கேம்பில் தான் இவன் தாக்குதல் பண்ணியிருக்கான். இது எப்போ நினச்சுன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன்த் செப்டம்பர் நைன்டீன் தேர்ட்டி ஒனில் தான். இதில் இருபத்தஞ்சு பேர் ரொம்ப சிவியராக இன்ஜூரி ஆயிருக்காங்க. ரெண்டு சுதந்திர போராட்ட வீரர்களும் இறந்துருக்காங்க. அப்போது அந்த டைமில் ரவீந்திரநாத் தாகூர் இந்த சம்பவத்துக்கு பயங்கரமாக கண்டனமும் தெரிவிச்சிருந்திருக்காரு. இதனால பெங்கால் வாலண்டியர்ஸ் கொல்லப்பட வேண்டிய லிஸ்ட்டில் டக்ளஸ் மேலே வரான்.
இதுக்காக பெங்கால் வாலண்டியர்ஸ் ரெண்டு பேரை நியமிக்கிறாங்க. அதில் ஒருத்தர் தான் Pradyot kumar Bhatacharya, இன்னொருத்தர் சேகர் பால். ஆனால் அது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. ஏன்னா இவன் மேலே ஏகப்பட்ட த்ரெட்ஸ் இருக்கலாம். இவனுக்கு நிறைய செக்யூரிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் தாண்டி போய் தான் இவனை கொல்லணும். ஆனாலும் ஏப்ரல் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஈவினிங் ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் டைமில் டக்ளஸ் ஒரு போர்டு மீட்டிங்கில் பேசிகிட்டு இருக்கான். அப்போது இவங்க ரெண்டு பேரும் அந்த ரூமுக்குள்ளே ஃபோர்ஸபுளாக என்ட்ரு ஆகிறாங்க. டக்ளஸோட செஸ்ட்லேயே சுடுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டக்ளஸ் அங்கேயே சுருண்டு விழுந்து இறந்துடுறான். இவன் இறந்ததை கன்ஃபார்ம் பண்ணி தான் இவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து தப்பிச்சிருக்காங்க. இப்போ இவங்களை சேஸும் பண்ணுறாங்க. அப்போ சேகர் பால் வந்து வானத்தை நோக்கி சுடுறாரு. அதனால் இவங்க மறைஞ்சு மறைஞ்சு ஓடி இருக்காங்க. சேகர் பால் இதில் எஸ்கேப் ஆயிறாரு. பட் பிரத்யோத் குமாரோட கன் வந்த டைமில் ஃபால்ட் ஆனதுனால அது தெரிஞ்சுட்டு இவங்க ரவுண்ட் அப் பண்ணி பிரத்யோத் குமாரை கைதும் பண்ணிடுறாங்க. இந்த டக்ளஸோட கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு யங்ஸ்டர்ஸை கைது பண்ணுறாங்க. ஆனால் போதுமான எவிடன்ஸ் இல்லாதனால Pradyot குமார் மேலே மட்டும் மெயின் சார்ஜ் ஷீட் போடுறாங்க. அதுக்கப்புறம் இவரை கூட்டு போய் ஜெயிலையும் அடைச்சிருக்காங்க. அங்கே இவர்கிட்ட உன் கூட வந்தது யார், உன்னோட லீடர் யாருன்னு கேட்டு பயங்கரமாக டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அது எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அப்பா அம்மாவை கூட்டு வந்து இவர் கண்ணு முன்னாடியே பயங்கரமாக கொடுமைப்படுத்துறது, இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டு வந்து இவர் கண்ணு முன்னாடியே அடிக்கிறது, உதைக்கிறது. அப்புறம் இவங்க அண்ணனை கூட்டு வந்து அவர் பைத்தியம் மாற அளவுக்கு அவரை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவருக்கு வந்து சாப்பாடும் கொடுக்காம தண்ணியும் கொடுக்காம இந்த மாதிரி டார்ச்சர்ஸும் பண்ணியிருக்காங்க. பசியிலே வந்து பார்த்தீங்கன்னா இவர் செக்கிலுக்கும் வச்சிருக்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒரு மூடி தண்ணிக்கு வந்து பயங்கரமாக கெஞ்சிருக்கிறாரு, கதறி இருக்கிறார். அந்த அளவுக்கு சித்திரவதைகள்லாம் இவர் பண்ணியிருக்காங்க. அப்பயும் கடைசி வரைக்கும் இவர் எந்த உண்மையும் சொல்லாமல் தான் இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் கோர்ட்டில் அவருக்கு தூக்கு தண்டனையும் கொடுத்துட்றாங்க. அப்போது ஜெயிலில் இருந்த அந்த காலகட்டத்தில் அவரும் அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறார். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்காக இருக்குங்க. முக்கியமானதை மட்டும் நான் சொல்கிறேன். அன்புள்ள அம்மா, நான் வந்து மரணத்தை தழுவிட்டு இருக்கேன்னு நீங்கள் அழாதீங்க. நான் விட்டு சென்ற முழுமையற்ற வேலைகளில் என் இதயம் இருக்கிறதுன்னு என் சகோதரர்கிட்ட போய் சொல்லுங்கள். துக்கத்தை விட அந்த முழுமையற்ற வேலையை செய்கிறதுல தான் என்னோட ஆத்மா வந்து சாந்தி அடையும் அப்படின்னு எழுதியிருக்கிறார். இது மட்டும் இல்லைங்க, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷுக்கும் நமக்கு மட்டும் சண்டை கிடையாதுங்க. இங்கேயே நம்ம உள்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா அகிம்சை வழியில் போராடுறவங்களுக்கும் ஆயுதம் ஏந்தி போராடுறவங்களுக்குமே நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சராக அந்த லெட்டரில் எழுதியிருக்கிறாரு. அதில் என்ன எழுதியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து மக்களை யாரும் கொல்லவில்லை, அவர்களை வந்து வன்முறையிலிருந்து நாங்கள் காப்பாற்றுறோம். இந்த உண்மை வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இதனால தான் எங்களை யாரும் சரியாக புரிஞ்சிக்கல. அகிம்சைவாதிகளை வந்து எங்களோட வன்முறை இயல்பை வந்து சபிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது, இந்த மாதிரி வன்முறை கொடுமைகள்லேருந்து மக்களை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து வன்முறையில் ஈடுபடுறோம். யாரையும் புண்படுத்துறது எங்களுடைய நோக்கம் அல்ல. எங்களை தடுத்து நிறுத்துறவங்களெல்லாம் பாருங்கள், ஒன்று வயசானவங்களாக இருப்பாங்க, இல்லை ரொம்ப கோழையாக இருப்பாங்க. புரட்சி என்பது வேடிக்கையான விஷயம் இல்லை. மனித குலத்தை வந்து பல காலகட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா அது ஆபத்துலேருந்து காப்பாற்றிருக்கு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறாரு. இப்போ என் கண்ணு முன்னாடி யாரோ ஒருத்தர் பயங்கரமாக தாக்கப்பட்டுட்டு இருக்காருன்னா அப்போ நான் என்ன செய்யணும்? ஓடி போய் அவங்கள காப்பாற்றணுமா, இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா, இவங்க மேலே கேஸ் போடலாமா, கோர்ட்டில் எப்படி வாதாடுறது? அதுக்கப்புறம் இதை பற்றி பத்திரிகைகளில் வந்து பயங்கரமாக அனல் பறக்க ஏதாவது எழுதலாமா? இப்படி நான் யோசிச்சுட்டு போனா இல்லை அவங்கள போய் காப்பாற்றணும் முயற்சி செய்வேனா? நீங்களே சொல்லுங்கள். நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு கொடுமை நடந்துட்டு இருக்கும்போது மனசாட்சி உள்ள துடிப்புள்ள ஒரு இளைஞன் என்ன செய்வானோ அதை தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் ஃபைனலாக, அம்மா நான் இறந்துருவேன்னு உண்மையிலேயே நீ நம்புறியா? உன்னை சுற்றி பாரு, லட்சக்கணக்கான முகங்கள், லட்சக்கணக்கான பிரதீப் குமார் உன்னை பார்த்து சிரிக்கிறாங்க. ஆமாம், இந்த தேசத்தை நேசிக்கிற அத்தனை இளைஞர்களும் பிரதீப் குமார் தான். எனக்கு சாவே கிடையாது, எப்பயுமே நான் உன் கூடயே இருப்பேன் அம்மா, வந்தே மாதரம் அப்படின்னு முடிச்சுட்டு இருக்கிறாரு. அப்புறம் பன்னெண்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் இவரை தூக்குலையும் போட்டுடுறாங்க. இவரை தூக்கில் போடும்போது இவரோட வயசு வெறும் பத்தொம்போது தான். சரி, இந்த பெங்கால் வாலண்டியர்ஸ் போகிற பிளான் எல்லாமே எப்படி இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க? அப்படி யார் இவங்களுக்கு ட்ரைனிங் தரா? இந்த பெங்கால் வாலண்டியர்ஸோட லீடர் யார் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அது வேற யாரும் இல்லைங்க, இவர் தான். பாருங்க எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்காங்க, உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி பல லட்சம் பேர் அவங்க உயிரை வந்து தியாகம் பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, நானூறு வருஷமாக பிரிட்டிஷ்காரங்க நம்ம நாட்டை வந்து ஆண்டிருக்கானுங்க. இதில் எவ்வளோ மக்களை வந்து சித்திரவதை பண்ணியிருப்பானுங்க, எத்தனை பேரை கொன்று இருப்பாங்க, எத்தனை பெண்களை வந்து சீரழிச்சிருப்பாங்க. இதில் பல விஷயங்கள் வந்து வெளியே வராமல் மண்ணோட மண்ணாவே போயிருக்கும். இப்படிலாம் கஷ்டப்பட்டு பல பேரோட உயிர் தியாகங்கள்லாம் செஞ்சு கிடைச்சது தாங்க இந்த சுதந்திரம்.
ஆனால் இன்னைக்கு இந்த நாடு மோசமான அரசியல்வாதிங்கிட்ட சிக்கி சீரழிஞ்சு சின்ன பின்னமாக போயிட்டுருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நாம் இதை அனுபவிச்சிருப்போம், அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். இங்கே பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து டெத் சர்டிஃபிகேட் வரைக்குமே எல்லாமே லஞ்சம் கொடுத்தாதான் கிடைக்கும். அவ்வளோ ஏன் நியாயமே இங்கே லஞ்சம் கொடுத்தாதான் கிடைக்கும். அதே லஞ்சத்தால் பல சமயம் கிடைக்காமலேயும் போகும். நாடு முழுக்க இந்த லஞ்சம் ஊழல் பொங்கி வழியுது. இங்கே போலீஸ் இருக்குது, கோர்ட் இருக்குது, சிபிஐ இருக்குது, சிஐடி இருக்குது, உளவுத்துறை, இது எல்லாமே இருக்குது. அதே சமயம் இல்லீகல் ஆக்டிவிட்டி நடந்துட்டு தான் இருக்குது, கிரைம் நடந்துட்டு தான் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணமான லஞ்சமும் இருந்துட்டு தான் இருக்குது, ஊழலும் இருந்துட்டு தான் இருக்குது. இதை சுதந்திர நாடுன்னு சொல்கிறோம்.
ஆனால் நம்மளாம் உண்மையிலேயே சுதந்திரமாக இருக்கோமா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சுதந்திரம் ஒரு அளவோடு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க.
இதையெல்லாம் பார்த்துட்டு நாம் கடந்தும் போயிட்டுருக்கோம். ஏன்னா
அன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் நம்மக்கிட்ட என்ன குறைகளை பார்த்து உள்ளே வந்தானோ இன்னும் நம்மக்கிட்ட அந்த குறைகள் இருக்குது. அது என்னன்னு உங்களுக்கே தெரியும், ஜாதி மத பிரிவினைகள் தான். அன்னைக்கு அதை வெள்ளைக்காரன் பயன்படுத்திக்கிட்டான், இன்னைக்கு இப்போ இருக்கிற அரசியல்வாதிங்க பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஓகே, இதுக்கெல்லாம் இப்போ என்ன பண்ண முடியும்? தினேஷ் குப்தா மாதிரி இல்லை பிரதீப் குமார் மாதிரி துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் இவங்கெல்லாம் சுட முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக சுட முடியாது தான், எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் நம்ம கிட்டலாம் ஒரு டூல் இருக்குங்க. அதோட ரிசல்ட் இப்போ உடனே கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஆனால் சில வருஷங்கள் கழிச்சு கண்டிப்பாக கிடைக்கும். அது என்னன்னா நம்மளுடைய குழந்தைகள் தாங்க. ஆமாங்க, அவங்க கிட்ட இந்த ஊழல் பண்றது, லஞ்சம் வாங்குறது, இதெல்லாம் ஒரு கேவலம், அந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி தரணும். இது வந்து
நாட்டை காட்டி கொடுக்கறத விட மோசமானதுன்னு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்.
தப்பான வழியில சம்பாதிக்கிறது, தேசத்துக்கு விரோதமான செயல்களை செஞ்சு பணம் சம்பாதிக்கிறது,
இவங்கெல்லாம் தீவிரவாதிகளை விட கொடூரமானவங்கன்னு சொல்லி வளர்த்தணும்.
இந்த மாதிரி இந்த லஞ்சம் வாங்குறவங்க, ஊழல் பண்றவங்க.